இது கடவுள் பாடும் தேவாரம், இது பக்தன் தேடும் மமகாரம். இது உடல் இல்லாரோகம், இது ஓசையில்லா ராகம். இது கடவுள் பாடும் தேவாரம், இது பக்தன் தேடும் மமகாரம். இது உடல் இல்லாரோகம், இது ஓசையில்லா ராகம். சிறையில்லா வெறும் தேரில் தெருவோரம் நகர்கிறேன். சிறகில்லா தேனீ போல தேனெடுக்க பறக்கிறேன். அறிந்து கொண்ட ஞானி போல பிறவாமை கேட்கிறேன். புரிந்து கொண்ட உன்னிடமே நடிகனாக நடிக்கிறேன். என்னை புரிந்து கொண்ட உன்னிடமே நடிகனாக நடிக்கிறேன். இது கடவுள் பாடும் தேவாரம், இது பக்தன் தேடும் மமகாரம். இது உடலில்லாரோகம், இது ஓசையில்லா ராகம். இதை தெரிந்து கொண்ட பின்தானே உன்னை நான் நினைத்தது. இதை தெரிந்து கொண்ட பின்தானே உன்னை நான் நினைத்தது. எரிந்து விட்ட பின்தானே விபூதியாவது. எரிந்து விட்ட பின்தானே விபூதி ஆவது. காயான பின்தானே பழமாக பழுப்பது. காயான பின்தானே பழமாக பழுப்பது. காயத்தில் காயாக எத்தனை நாள் இருப்பது? இந்த காயத்தில் காயாக எத்தனை நாள் இருப்பது? இது கடவுள் பாடும் தேவாரம், இது பக்தன் தேடும் மமகாரம். இது உடலில்லாரோகம், இது ஓசையில்லா ராகம்.